மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள் கொஞ்சம் ரத்தம் தாருங்கள் நிறைய சுதந்திரம் தருகிறேன் என்றார் இந்த நாட்டின் விடுதலைக்கு படைகட்டி போரிட்ட சுபாஷ் சந்திரபோஸ் அதேபோல் தமிழ் தேசிய இனத்திற்கு அரசியல் பெரும்படையை கட்டி அண்ணன் சீமான் கேட்கிறார் ஒரே ஒரு வாக்கு தாருங்கள் அனைத்தையும் நான் மாற்றி காண்பிக்கிறேன் என்று அப்படி ஒரு வாக்கை கேட்டுதான் இந்த கடார் பகுதியிலே மானத்தோடும் வீரத்தோடும் ஒரு எழுச்சி மிகு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது ஐயா காகித மில்லத் அவர்கள் இந்தியாவின் முஸ்லிம் தலைவராக இருந்த காகித மில்லத் அவர்கள் இறந்தபொழுது அவர் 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 பிணத்தின் அருகே நின்று பெரியார் சொன்னாராம் இஸ்லாமிய சமுதாயம் நல்ல தலைவரை இழந்து விட்டது என்று இந்த இனத்திற்கு கிடைச்ச ஆக சிறந்த ஒரு தலைவர் அண்ணன் சீமான் அவன் காலத்திலேயே இந்த இனத்திற்கான அரசியலை வென்றெடுக்க முடியாவிட்டால் பிறகு அது எவன் காலத்திலும் நடக்காது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள் அண்ணல் அம்பேத்கரோட பிஹெச்டி கைடு ப்ரொபசர் ஜான் டூய் அவரை பற்றி ஐயா அம்பேத்கர் சொல்கிறார் தன் அருமை மனைவிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார் நான் பெற்ற இந்த அறிவு நான் பெற்ற இந்த கல்வியின் உயரம் அத்தனையும் பேராசிரியர் ஜான் டூய்க்கே சமர்ப்பணம் என்கிறார் அந்த பேராசிரியர் ஜான் டூயி கல்வியை பற்றி ஒரு நிலைப்பாடு உன்வைத்திருந்தார் ஒரு கொள்கை வைத்திருந்தார் த பேசிக் ஃபண்டமெண்டல் கான்செப்ட் ஆஃப் த எஜுகேஷன் சமூகத்தில் நடக்கக்கூடிய சிக்கல்களுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய தேவையான பண்புகளை வளர்த்து கொடுப்பதுதான் கல்வி நோக்கம் சமூகத்தில் நடக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தேவையான எதிர் பண்புகளை வளர்த்து கொடுப்பதுதான் கல்வி நோக்கம் இன்றைய வகுப்பறைக்கும் சமூகத்துக்கும் எந்த சம்பந்தம் இன்றைய சமூகத்துக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தம் இல்லாமல் இருந்தது வந்தான் ஒருவன் இந்த சமூகத்தை அரசியலை இணைத்து அதுதான் வாழ்வில் என்று கற்பித்தது நாம் தமிழர் கட்சி அதன் தலைமை அண்ணன் சீமானம் தான் நீங்கள் நினைத்து பாருங்கள் எத்தனை எத்தனை கையெழுத்து நீங்க போட்டிய நீட்டுக்கு நீங்க தான் நீட்டை கொண்டு வந்தீங்க சரி உங்களால் நீட்டை தடுக்க முடியல என்ன மாற்ற வழி நீ சரியான ஆண்மகனாக இருந்தால் ஐயா முதலமைச்சர் அவர்களே தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் மட்டும் நீட்டை வச்சுக்க இருக்கு அதிகாரம் இருக்கு திராணி இருக்கா அவனுக்கு போடுறதுக்கு திராணி இருக்கா உங்களுக்கு ஐயா சந்திரசேகரராவ் தெலுங்கானாவில் நிறைவேற்றினார் நீட்டின் மூலமாக வட இந்திய மாணவர்களை நுழைத்தான் தெலுங்கானாவில் தடுத்து நிறுத்தினார் அதே நீட்டின் மூலமாக வட இந்திய மாணவர்களை தமிழகத்தில் நுழைக்கிறான் வடக்கன் திராணி இருந்தால் சட்டமே ஏற்றுங்கள் சட்டமன்றத்தில் அதிபெருமான சட்டமே ஏற்றுங்க மூடிவிட்டால் என்ன செய்வாங்க கேள்வி கேட்கிற அண்ணன் சீமான்ற மாற்று திட்டம் சுற்றுலாத்துறை போதும் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ஆண்டு ஒன்று சுற்றுலாத்துறை எம்ப்ளாயை சுற்றுலாத்துறையில் அமர்த்தக்கூடிய திட்டம் அண்ணன் சீமானிடம் இருக்கு எங்களுக்குன்னு கோட்பாடு உண்டு கொள்கை உண்டு ஒரு முறை ஆட்சி அதிகாரத்தை தாருங்கள் என்று தான் அந்த பிள்ளைகள் நாங்கள் கேட்கிறோம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாக்குறதுக்கு இரு சைடலையும் சாலையங்க மக்கள் கூட்டம் பொதுமக்கள் கூட்டம் அண்ணன் சீமான் பேச வருகிறான் என்றால் அரசியல் பயிலரங்கம் அது ஒரு பல்கலைக்கழகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சூழலில் பேராசிரியர் ஒரு உயர்ந்த பல்கலைக்கழகத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆக சிறந்த கல்வியாளர் ஒரு ஆக சிறந்த தலைவனிடம் உருவாக்கப்பட்ட ஒரு வீரன் இது அத்தனை கலந்த கலைவை தாண்டா அண்ணன் சீமான் என் தம்பி இந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்னாடி ஒழுங்கோட வேட்பாளரை வேட்பாளர உட்கார வச்சு பேசக்கூடிய ஒரு பண்பை வளர்த்து கொடுத்தது நாம் தமிழர் கட்சி சீமான் வருவதற்கு முன்னால் லைவ் அவன் சீமான் வந்தால் நேரலையாக மாறியது சீமான் வருவதற்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரம் சீமான் வந்ததுக்கு பிறகு தேர்தல் பரப்பு தமிழனுக்கே தமிழை சொல்லி கொடுத்து அதை பேச வைத்த பெருமை நாம் தமிழர் கட்சிக்கு அதன் தலைமைக்கு மட்டும்தான் இருக்கு வேற எவனுக்கு இல்ல எல்லாரும் என் மொழியை பேசினார்கள் அவன் தான் இந்த மொழி தான் உயிரென்று எங்களுக்கு கற்பித்தான் அதனால தான் இத்தனை பேர் உங்கள்கிட்ட பேசின அத்தனை பேரும் கல்வியாளர்கள் உங்கள்கிட்ட பேசின அத்தனை பேரும் ஆகச் சிறந்த அறிவின் பெருமக்கள் ஒரே ஒரு முறை எங்கள் பேச்சை உற்று நோக்குங்கள் ஒரு முறை எங்கள் பேச்சை கேளுங்கள் உன்னிப்பாக கேளுங்கள் ஆழமாக கேளுங்கள் எதற்காக இந்த பிள்ளைகள் உங்களிடத்தில் பேச வேண்டும் அதில் என்ன ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னா எங்கெல்லாம் அந்த திமுக கூட்டம் கூட்டி வச்சுருக்கானா என் தங்கச்சி அது பைபானு பிரபாரம் பிள்ளையா கூட்டத்தில் மயக்க பிடிச்சி பேசுறது தெரிச்சிடுறானுங்க அது பூரா அப்படி அப்படியே வாக்காக மாறிக்கிட்டு நல்லா சேர்த்து சேர்த்து நீ வையே என் தங்கச்சி அபிநயா அத்தனை கூட்டத்திலையும் சிரமம் இல்லாமல் பேசி பேசிட்டு வந்துகிட்டு இருக்கானுங்க ஒரே ஒரு முறை மாற்றத்துக்கான அரசியலை நீங்கள் தாருங்கள் எங்களுக்கு அதுதான் யாருக்கு எந்த கட்சிக்கு இருங்க கொள்கை பேசுகிறதுக்கு திமுகவுக்கு இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் விமர்சனம் செய்ய வரல ஆனால் இந்த மண்ணை நாசப்படுத்தக்கூடிய நாசகார திட்டத்தை கொண்டு வந்த பிஜேபியோட கூட்டணி வைத்த காரணத்தினால் நீங்க தகுதி இழந்திருக்கிறீங்க அங்கீகார தகுதி இழந்திருக்கேன் பிஜேபி என்ன பண்ணுவானா அப்படியே முழுங்கிருவான் சிறுக சிறுக நீங்கள் பார்த்துருப்பீங்க நிதிஷ்குமார் கட்சியை பார்த்துருப்பீங்க மகாராஷ்டிராவில் பார்த்துருப்பீங்க எல்லா மாநிலத்திலும் ஒரு வரலாறு இருக்குது தமிழ்நாட்டிலேயும் அந்த மாதிரி ஆயிடுவான் சிறுக சிறு அவனுக்கு வர வாய்ப்பு இல்லை சாதியாக நுழைவான் மதமா நுழைவான் அதன் மூலியமாக தான் அந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற நினைப்பான் உங்களுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது அன்பான மக்களே நாங்கள் என்ன செய்ய போகிற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வென்று என்ன செய்ய போகிறது சொல்றதுக்கு இந்த பிள்ளைய நீங்க சட்டமன்றத்தில் அனுப்பி பாரு ஒரு புலி எப்படி பதுங்கி பாயுங்கிற வரலாற்று பதிவாக பதிவாகப்பா அதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் நீ இதுக்கு முன்னாடி என்ன பண்ண தேவாலயத்தில் உள்ள அருள் தந்தைமார்கள் பள்ளிவாசல் ஆலிம்கள் உளமாக்கல் என்ன சொன்னீங்க திமுக நான் தமிழருக்கு வாக்களிச்சா பிஜேபி உள்ள புந்துடும் இப்ப அதல்ல அதல்ல இப்ப நாற்பது பாராளுமன்ற தொகுதியில் ஒரு தொகுதி கூட இஸ்லாமிய கருத்தவருக்கு தரல ஏன் தரல ஏன்னா அவன் தான் ஒரிஜினல் பிஜேபியோட பிடிஎம் திமுக தான் வேறு யாரும் கிடையாது அவன் தான் எங்களை பார்த்து கை நோக்கிட்டு இருக்கான் இதுக்கு எல்லாவற்றுக்கமான ஒரு தீர்வு இந்த கொடுமையான ஆட்சி முறைகளை ஒழித்து கட்டுவதற்கான ஒரு கடைசி வாய்ப்பு நாம் தமிழ் கட்சி தான் இதன் கொள்கை கோட்பாடுகளை பிடித்து கொண்டு அன்பான மக்களே இந்த அதிகாரம் நம் கையில் வர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கணும் இந்த பாலாறில் அடுத்து அணை கட்ட ஆரம்பிச்சு தான் ஏற்கனவே ஏற்கனவே மொத்தம் வந்து அது முப்பத்து ரெண்டு கிலோமீட்டர் தான் ஆந்திராவில் ஓடுது பாலாறு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு இருபத்தொம்போது தடுப்பணை கட்டிட்டான் இப்போ மறுபடியும் அஞ்சு தடுப்பணை இருக்கான் ஏன் அங்கே அண்ணன் சொல்கிற மாதிரி இங்கே பெத்தவனே ஆளான் தமிழ்நாட்டை மற்றவன் ஆள் அதான் ஒரு ஒரு வேறுபாடு அன்பான மக்களை மாற்றத்துக்கான அரசியலை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும் அதற்கான ஒரு வாய்ப்பு மைக் உனக்கு வந்து தமிழில் சொன்னால் புரியாது ஒளி வாங்கின்னு சொன்னால் உங்களுக்கு விளங்காது அதனால் தூய தமிழில் சொல்கிறேன் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய மைக் மைக் மைக்